வெறும் நூறு நாட்களுக்கு ஒளிபரப்பினால் போதும் என்ற திட்டத்துடனேயே நிகழ்ச்சிகளை தயாரித்து புதிய சேனல்களை துவங்கும் பெரிய நிறுவனங்களுக்கு மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பத்தொன்பது அன்று தனது ஒளிபரப்பை துவங்கிய தந்தி குழுமத்தின் thanthi one பொழுதுபோக்கு தொலைக்காட்சி அலைவரிசை சில வருடங்கள் நடைபெற்ற ஆராய்ச்சியின் காரணமாக தற்பொழுது வெற்றிகரமாக நூறு நாட்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்தி திணிப்பை எதிர்க்கும் நமது தமிழ்நாட்டில்தான் பல இந்தி தொடர்கள் தமிழ் மொழி மாற்றம் செய்யப்பட்டு நல்ல வரவேற்பை பெற்றது. தற்பொழுது மிகவும் குறைந்த டப்பிங் தொடர்களே ஒளிபரப்பாகும் நிலையில் பெரும்பாலும் மக்களால் ரசிக்கப்பட்ட பல இந்தி டப்பிங் தொடர்களான Aladdin, tenali Raman, karnan, Devi உள்ளிட்ட தொடர்களை தினமும் ஒரு தொடர் என ஏழு நாட்களுக்கு ஏழு தொடர்களை மாலை ஆறு மணிக்கும், அதே போல மலையாளத்தில் புகழ்பெற்ற பல தொடர்களை இரவு ஏழு மணிக்கும் ஒளிபரப்புகிறது thanthi one தொலைக்காட்சி அலைவரிசை. porus எனும் பிரம்மாண்ட வரலாற்று தொடரை இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பும் thanthi one தொலைக்காட்சி காஃபி வித் கடவுள் எனும் பெயரில் தினசரி காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பாலகிருஷ்ணா, ganapathi யே வருவாய், வீர ஆஞ்சநேயா உள்ளிட்ட பக்தி தொடர்களையும் எளிய மொழியில் ஒளிபரப்பி வருகிறது. ராதிகா சரத்குமாரின் ரேடான் தயாரிப்பு நிறுவனத்தின் புகழ்பெற்ற தொடர்களான இளவரசி, தாமரை, செல்லமே உள்ளிட்ட தமிழ் தொடர்களை மதிய வேளையில் மறு ஒளிபரப்பு செய்தும் வருகிறது thanthi one தொலைக்காட்சி அலைவரிசை. பெரும்பாலான பொழுதுபோக்கு சேனல்கள் தங்களை தொடர்களை மட்டுமே ஒளிபரப்பும் அலைவரிசைகளாக சுருக்கி கொண்ட நிலையில் thanthi one தொலைக்காட்சி அலைவரிசை தினமும் இரவு ஒன்பது மணிக்கு பல்வேறு மொழி திரைப்படங்களை தமிழில் மொழிமாற்றம் செய்து ஒளிபரப்பி வருகிறது. thanthi one தொலைக்காட்சி அலைவரிசையில் ஒளிபரப்பாகி வரும் தொடர்கள் மற்றும் திரைப்படங்களுக்கு இணையதளவாசிகளிடையே நல்ல வரவேற்பும் இருந்து வருகிறது. பெரிய பெரிய நிறுவனங்களை சேர்ந்த தொலைக்காட்சி அலைவரிசைகளே தங்களது தொடர்களுக்கு நல்ல ரேட்டிங் கிடைக்காது என்று கருதி பாதியில் நிறுத்திவிடும் நிலையில் thanthi one தொலைக்காட்சி அலைவரிசை அவ்வாறு ஏதேனும் தொடர்களை பாதியில் நிறுத்தாது என்றே நம்புவோம். தினமும் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது நேரடி தமிழ் தொடர்களை தரமான கதைக்களத்துடன் தயாரித்து ஒளிபரப்பு செய்யும் பட்சத்தில் நிச்சயம் thanthi one தொலைக்காட்சி அலைவரிசை தற்பொழுதை விடவும் அதிக மக்களிடையே சென்று சேரலாம். ஏன் தினத்தந்தி நாளிதழில் பல ஆண்டுகளாக வெளியாகி வரும் கன்னித்தீவு கதையையே சிறப்பான முறையில் தொடராக தயாரித்தாலே மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் thanthi one தொலைக்காட்சி அலைவரிசை. தற்பொழுது ஒளிபரப்பாகி வரும் தொடர்களில் thanthi one தொலைக்காட்சியில் உங்களுக்கு பிடித்த தொடர் எது? மேலும் எது போன்ற மாற்றங்களை thanthi one தொலைக்காட்சி அலைவரிசையில் எதிர்பார்க்கிறீர்கள் என கமெண்ட் பண்ணுங்க.